அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆண்டவர் நமக்கு சோதனையை அதிகமாய் கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைக்க வேண்டாம். வசனம் இங்கே சொல்லுகிறது, சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் சோதனைகள் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நாம் கலங்கி நிற்கிறோமோ, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த சோதனை தாங்கத்தக்கதாக அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான வழியையும் ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். ஆகையினால எப்பொழுதும் ஆண்டவர் வெறும் சோதனையை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்காமல் அதில் தப்பித்துக் கொள்வது எப்படி என்ற வழியையும் நமக்கு ஆண்டவர் வகுத்து வைத்துதான் ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார். ஒரு போர் சேவகர்கள் ஒருவர், எதிரிகள் தங்களை சூழ்ந்து கொண்டு வருகிறார்கள். துரத்தி கொண்டு ஓடி வரும்பொழுது இவர் தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த போர் சேவகர் தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறதான சமயத்தில் ஒரு குகை ஒன்று இருக்கிறது. அந்த குகைக்குள்ளாக அவர் போய் நுழைந்து விடுகிறார். நுழைந்து விட்டவுடன், ஆண்டவரே என்னை எப்படியாகிலும் காப்பாற்றும் என்று அவர் ஆண்டவரை நோக்கி அழுது கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு சிலந்தி அவர் இருக்கிறதான அந்த குகைக்குள்ளாக வருகிறதை அவர் பார்த்து, ஆண்டவரே நான் தப்பித்து ஓடி வந்தேன், ஆனால் இந்த இடத்துல இந்த சிலந்தி வந்து எனக்கு தொந்தரவாக இருக்கிறது என்று சொல்லி அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் இந்த சிலந்தி அவர் இருக்கிற அந்த இடத்துல அந்த கூடை கட்டி விடுகிறது. கட்டிவிட்ட பின்பு அவர் துரத்தி கொண்டு வந்தவர்கள் அந்த இடங்களெல்லாம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இங்கு ஒரு குகை இருக்கிறது, இதுக்குள்ளாக போய் ஒளிந்து கொண்டிருப்பான், தேடலாம் என்று சொல்லி அவர்கள் வருகிறார்கள். அந்த குகைக்குள்ளாக போவதற்காக அவர்கள் முயற்சி செய்து வரும்பொழுது பார்த்தால் அங்கு ஒரு சிலந்தி கூடு கட்டியிருக்கிறது. அவர்கள் நினைக்கிறார்கள், சிலந்தி கூடு கட்டியிருந்தால் இதற்குள்ளாக இவன் சென்றிருக்க முடியாது என்று சொல்லி அந்த இடத்தில் வராமல் அவனை விட்டுவிட்டு அவர்கள் வேறு திசையாய் போய்விடுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சோதனைகளை அனுமதித்தாலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதான அநேக போராட்டங்கள், தோல்விகள், சண்டைகள், சச்சரவுகள் போன்ற காரியங்கள் நம்மை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் அவைகளில் தப்பித்துக் கொள்வதற்காக நமக்கு ஒரு வழியை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இப்பொழுது அது நமக்கு தெரியாவிட்டாலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஆண்டவர் அதிலே வைத்திருக்கிறார். ஆகையினாலே இந்த சோதனைகளை கண்டு அஞ்ச வேண்டாம். அதற்கான வழியையும் ஆண்டவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.